சோமாவாரம் என்றால் திங்கட்கிழமை என்று பொருள். சோமம் என்றால் பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்றும் அர்த்தம். சந்திரனுக்கு சோமம் என்ற பெயர் ஒன்று உண்டு. இதை முதன் முதலில் சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமாவார விரதம் என்றும் பெயர் வந்ததாகவும் சாஸ்திரங்கள் கூறுகிறது. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் 8 என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமாவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பதும் ஐதீகம். சோமாவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் முக்கியமான விரதங்களில் கார்த்திகை மாத சோமாவார விரதம் சிறப்பான விரதமாகும். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். எனவே அன்றைய நாள் சோமாவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு முறை தட்சனின் சாபத்தால் சந்திரன் கொடிய நோயால் துன்பப்பட்டான். தன் சாபம் நீங்கி நோய் குணமாக சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை நினைத்து விரதம் அனுஷ்டித்தான். அவனது விரதத்தை மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தட்சனின் சாபத்திலிருந்து விமோச்சனம் அளித்தார். சிவபெருமானின் அருளால் நோய் நீங்க பெற்றதுடன் நவ கிரகங்களில் ஒருவரானார். சந்திரனின் பெயரால் தோன்றியதே சோமாவாரம். சோமவாரத்தின் மகிமையால் எம்பெருமானின் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமரும் பாக்கியமும் பெற்றான். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய சிவபெருமான் சந்திரசேகர் என்றும் அழைக்கப்படுகிறார். சோமவாரம் தோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளினார். 12 ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் என்ற இடத்தில் சந்திரன் சிவபெருமானுக்கு சோமாவார விரதம் இருந்து அவர் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தான் என்பது ஐதீகம். கார்த்திகை முதல் திங்கட்கிழமை தொடங்கி கடைசி திங்கள் அன்று இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆண் பெண் இருவரும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமை விடியற்காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கி சிவபெருமானை வணங்கி சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து சிவாஷ்டகம், சிவபுராணம் படிக்கலாம் மற்றும் சிவ அஷ்டோத்திரங்களையும் சொல்லலாம். பிறகு கோவிலுக்கு சென்று சிவனுக்கு வில்வத்தாலும் சக்திக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அத்துடன் கோவிலுக்கு வரும் அன்பர்களுக்கு உங்களால் முடிந்ததை பிரசாதமாக வழங்க வேண்டும். கோவிலுக்கு வந்திருக்கும் ஒரு வயதான தம்பதியரை பார்வதி பரமேஸ்வரனாக தியானித்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து அவர்களை வணங்கி ஆசி பெறலாம். இந்த விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது. வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் 3 வேளையும் உப்பில்லாத உணவை சாப்பிடலாம் அல்லது பால் பழங்கள் உண்ணலாம். பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த நாளில் ஒரு வேளையாவது உணவருந்தாமல் இருப்பது நல்லது. சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்கள் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவார்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெறுவார்கள். தாயாருக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். கணவன் மனைவி இருவருமாக இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிட்டும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாது மனதிற்குள் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் வாழ்வில் அனைத்து நலங்களும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம்.